அவருக்கு. போயிட்டு ஒயிட் எதுனா சாவா? அது என்னது சீயா? என்னது அது? ஓகேம்மா. மதியண்ணா வணக்கம் மதியண்ணா. 4 நாளுக்கு பிறகு ஒளி வீசுதே இந்த லைவில். ஆமா ஆமா மதியண்ணா, வாங்க மதியண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம் கண்டிமா. என்ன விசேஷம் இன்று பௌர்ணமி முடிந்த பிறகு 4 நாட்களுக்கு பிறகு ஒளி வீசுதே. அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. வாருங்கள் அண்ணா வணக்கம். மதியண்ணா நல்லா இருக்கீங்களா மதியண்ணா? சாப்பிட்டீங்களா மதியண்ணா? தங்கச்சி என்ன ரொம்ப நாளாக லைவ்ல காண வரவில்லை, என்னாச்சு? அண்ணா நான் தினமுமே வந்துட்டு லைவ் வந்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் தான் வரதில்லை. சரி, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிஸ்டர், நீங்கள் நடிக்கும் இடத்தில் யாரை பற்றியும் குறை சொல்லி விடாதீர்கள், அதுவே உங்களை பற்றி வேற ஒரு சொல்லிவிடும். அங்கே யாருமே பேச மாட்டேங்கிறாங்க சங்கரனா, நீ வேற. அந்த அளவுக்குலாம் வந்து யாரும் ரொம்ப க்ளோஸ் எல்லாம் இல்லை. அவங்கவுங்க அவங்க வேலையை தான் பார்க்குறாங்க. ஒரு ஒருத்தரும் யாரும் பேசிக்கிறதே கிடையாது. அக்கா புதுச்சேரி வந்தா எங்கள் வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கா? புதுச்சேரி என்னது? புதுச்சேரி எங்கே இருக்கு? சரி கண்டிப்பாக வரேன் ஒரு நாளைக்கு. ஹாய் அக்கா, இன்னைக்கு நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்க? இன்னைக்கு ரொம்ப என்னது என்னமோ சொல்லியிருக்காப்லையே. ஓகே கேஎஸ் ப்ரோ வணக்கம். ஓகே சஞ்சய்ண்ணா. பிலி லூசுத்தனமான ஒரு இது கொடுக்காதீங்க சரவணன். ஹாய் அக்கா, நான் யாருன்னு தெரியுதா? பிரகதி. பற்கள் மாதிரி. அப்படியா? மிக்க சந்தோஷம் எமி அம்மா. இது அழகாச்சு 2. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லைவ் கேஎஸ் ஓகேம்மா. ஒரு அம்மா ஒரு லைவ் மோசமாக பேட் கமெண்ட் பார்த்தா, ஆனால் நல்லவங்க அவங்க. அப்படியா? சரி, இல்லை தங்கச்சி, மோசமாக பேசி நம்ம அழகை நாமளே கெடுத்துக்க கூடாது, அதான் சொன்னேன். கண்டிப்பாக செல்வராஜ் அண்ணா அப்படிதான் நினைப்பேன். ஒரு சில நேரத்தில் கோவம் வந்துடும் செல்வராஜ் அண்ணா. சாரி அண்ணா. சரியா? ஜமீன் அண்ணா, உங்கள் தலைமையில் 2 காதல் புறாவை சேர்த்து வைக்க வேண்டும், முடியுமா அண்ணா? சூப்பர் பண்ணிடுறேன் அண்ணா, செம்ம மாசு. நடுவர் கேஆர்சி அவர்கள் சகோதரிடம் அன்பு காணாமல் போன தருணம். பேட் கமெண்ட் வந்தால் அன்பு காணாமல் போய்விடும், அதன் அழகு எப்போதும் அழகாகவே இருக்கும். செம்ம மாசு சிஎஸ் அண்ணா. ஏழை பங்கு எங்கெல்லாம் இருக்க? பிறகு காதில் உள்ள கவசத்தை குண்டலம் எங்கே ஆத்தா, மூக்குத்தி எங்கே என்று கேள்வி கேட்கறது. கவச குண்டலம் கலட்டி 15 நாள் ஆயிடுச்சு, நேற்று வந்து கேட்டீர்கள் எங்கே என்று. ஆமாம், புதுச்சேரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வீடு எந்த சிஸ்டர்? சங்கரண்ணா பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியா? அச்சோ, அங்கெல்லாம் நான் என் லைஃப்ல வரவே மாட்டேன். வயசானாலும் அந்த ஊருக்குலாம் நான் வரவே மாட்டேன். ஏன்னா அந்த ஊர்லாம் எங்களுக்கு சொந்தக்காரங்களும் யாருமே கிடையாது, சோழியும் ஒன்றும் இல்லை. ஒரு வேளை வந்துட்டு ஏதோ படத்துக்காக ஷூட்டிங் வேணா போட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஊர் பக்கம் வரேன் நான். சரியா? அனைத்து இணையவழி உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் இனி இனியே இருக்கும். அருமை சிஎஸ் அண்ணா, செல்லம்மா சகோதரி. ஓகே கண்ணன்மா வா பன்னீர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாலா சொல்லிக்க. கண்ணன் கண்ணன் ஹாய் அக்கா. ஓகே மிக்க சந்தோஷம், வளர்த்துட்டு வாழ்க்கை.
மிக்க சந்தோஷம் வளத்துடன் வாழ்க. இன்னைக்கு எனக்கு யாருமே வந்து யாருமே மெம்பர்ஸ் இது பண்ணவே மெம்பர்ஷிப்ல யாருமே சேரவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் எனக்கு சூப்பர் thanks யாருமே பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ராஜா நாகராஜன் ராஜாம்மா எங்க போனாப்ல? ராஜாம்மாவே காணோம். எங்க போனாருன்னு தெரியல. ஆ ம். கண்டிப்பா சதீஷ் தோழரே பேசுவேன் நானு. எனக்கு அவங்க கிட்ட நம்பர் இல்ல. எனக்கு இல்லன்னா நான் தீபா கிட்ட பேசணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை தான். தீபாவை எனக்கு அப்பவுமே தீபாம்மா வந்து எனக்கு அப்பவேலேருந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச காலத்துலேருந்து அவங்கள நான் ஃபாலோ பண்ணி பார்ப்பேன். அவங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டே இருப்பேன். அவங்க கிட்ட பேசணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை தான். ஆனா வந்துட்டு நம்பர் தான் இல்ல. <laughs> தூக்கம் வருதுமா? மாமா கிளம்பிட்டேன் மாமா. சதீஷ் தோழரே, நீங்க வேணா அது எப்படி வாங்கணும்னு தெரியல. நான் கண்டிப்பா பேசணும் ஒரு நாளைக்கு எப்படியாவது தீபா மாட்ட பேசணும். ரொம்ப ரொம்ப நல்லவங்க அவங்க. கேஆர்சி நான் உங்ககிட்ட நேத்தே வார்ன் பண்ணியிருந்தேன். ஏன்னா நீங்க வந்துட்டு ஆல்ரெடி நீங்க $100க்கு $110க்கு மேல போட்டீங்க. இனிமேட்டுக்கு வந்து நீங்க தயவுசெய்து டாலர் போட வேணாம். சரியா? அடுத்த மாசம் போட்டா போதும். இந்த மாசம் நீங்க போட வேணாம் கேஆர்சி. ப்ளீஸ் கேஆர்சிமா. எனக்கும் ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா
இந்த கேட்டுக்கு போன வருஷம் வாங்கினதான்.
2024லயா? தூக்கி போட்டுரு.
இல்ல, ஐயோ, நம்ம இப்பதானே வாங்கினோம்.
கேஎஸ்சிமா, நீங்க போட்டதுக்கு உங்களுக்கு ஒரு அழகான ஹார்ட்டு. கேஎஸ்சிமா, இனிமேட்டுக்கு வந்து நீங்க சூப்பர் thanks பண்ண வேணாம். நெக்ஸ்ட் மந்த் பண்ணா போதும். ஏன்னா நீங்க எனக்கு நிறைய ஆல்ரெடி பண்ணிட்டீங்க சூப்பர் thanks எல்லாம். இனிமேட்டுக்கு பண்ண வேணாம் தயவு செய்து, சரியா? ரொம்ப நீங்களே ஒருத்தரே வந்து $100 பண்ணது ரொம்ப கஷ்டமா இருந்தது. திரும்பி திரும்பி நீங்க என்னோட இது.